ரிஷிருவாச்ச ஏவம் ஸ்தவாதியுக்தானாம் தேவானாம் தத்ர பார்வதி ஸ்நாதுமப்யாயயௌ தோயே ஜாஹ்னவ்யா நிருபநந்தன. ரிஷிருவாச்சா, ஸோ ரிஷி சொல்றா இந்த கதையை இந்த சுரதன் ராஜாக்கும் சமாதி சொல்லப்பட்ட வைஷ்யனுக்கும். எப்படி தேவதைகள் எல்லாம் அம்பாளை தேவியை ஸ்துதி பண்ணி தேவி கிட்டேருந்து அனுகிரகத்தை எப்படி வாங்கிண்டா, எப்படி இருக்கா தேவி, எப்படி அவளை ஸ்துதிக்கலாம் எல்லாம் சொல்லி தேவி கிட்ட அனுகிரகத்தை இவ வாங்கிக்கிறா. கதைவா முன்னுக்கு சொல்லிட்டு போறா. இப்போ என்ன சொல்றா ரிஷி வந்து, ஏவம் ஸ்தவாதி யுக்தானாம் தேவானாம் தத்ர பார்வதி ஸ்நாத்தும் அபியாயயோ தோயே ஜானவ்யாம் நிருபநந்தனா. ஸோ இந்த மாதிரி ஸ்துதி செய்யற தேவர்கள் எல்லாம் தேவி என்ன பண்றா, அனுகிரகத்தை கொடுக்குறா அவளுக்கு. ஸோ அனுகிரகத்துக்கு வேண்டிதான் இவ தேவியை பிரார்த்திக்கிறா. ஸோ அங்க வந்து அந்த சமயத்துல பார்வதி வராளாம். ஜானவ்யா நிருபநந்தன பார்வதி தத்ர பார்வதி, அங்க பார்வதி வரா. இந்த தேவர்கள்லாம் ஸ்துதிக்கிறாளே அந்த இடத்துல. எதுக்கு வரா அவள்? ஸ்நாத்தும் அபியாயோ தோயே, தோயேனா தண்ணி, ஸ்நாத்துனா குளிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு வரா தண்ணியில. எந்த எங்க குளிக்க போறா? ஜானவ்யா நிருபநந்தனா. ஹே ராஜா, பார்வதி தேவி வந்து ஜானவி சொன்னா கங்கை, கங்கையில நீராடுறதுக்கு வேண்டி அந்த இடத்துக்கு வராளாம். ஸோ இங்க கங்கை வந்து எங்கேருந்தெல்லாம் வருது, கங்கை எங்கேருந்து தொடங்கிட்டு யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? அது பகவானோட பாதம் பட்டு அப்புறம் வந்த நதி தான் கங்கா இல்லையா? அவரை திரிவிக்ரமனா இது பண்றா இல்லையா, காலை ஆகாசத்துல தூக்குறா பாருங்கோ. அப்போ கமண்டோல எடுத்து பிரம்மா வந்து சத்தியலோகத்திலேருந்து அவரோட பாத பூஜை பண்றா. ஸோ அந்த பாதத்திலேருந்து வ ஒழுகின தண்ணியை தான் சிவன் தன்னோட ஜட்டையில வந்து அடக்கி வச்சுக்கிறா. அதுதான் கங்கை. ஸோ கங்கை வந்து பத்ரி, நீங்க சார்தாம்ல போனவாளுக்கு தெரியும், பத்ரியில வந்து கங்கா அலகானந்தா பேர்ல பொழுகின்னு இருக்காங்க. அதே மாதிரி கேதார்நாத்ல போனேன்னா அவளுக்கு பேரு மந்தாகினி பேரு. அதுக்கப்புறம் கங்கோத்ரியில வந்தா பாகீரதி கங்காக்கு பேரு. ஹரித்வார் ரிஷிகேஷ்ல தான் அவளுக்கு கங்கையா வரா. ஸோ இந்த மாதிரி பல விதமான பேர் கொண்ட க இவள் அந்த நதி கடைசியில ஹரித்வார் ரிஷிகேஸ்வரத்தை கங்கா நதின்னு அந்த நதிக்கு பேர். ரொம்ப புனிதமான பவித்திரமான நதி, நம்ம பாபங்கள் எல்லாம் போக்கக்கூடிய நதி. ஸோ அந்த நதியில பார்வதியா அந்த தேவி பார்வதி தேவி வந்து குளிக்கிறாளாம். அதை வந்து இப்ப ரிஷி கதையை சொல்லிட்டு போறாங்க. சாப்ரவீத்தான் சுரான் சுப்ரூஹு பவத்பிஸ்தூயதேத்ரகா ஷரீரகோஷதச்சாஸ்யாஹ சமுத்பூதா ப்ரவீச்சிவா. சாப்ரவீத்தான் சுரான் சுப்ரூஹு, சுப்ரூனா புருவம், ஐப்ரோஸு. ஸோ தேவிக்கு எப்படி இருக்கு? ரொம்ப அழகான சுந்தரமா இருக்கு அவளோட புருவம். அந்த மாதிரி உள்ள தேவி சாப்ரவீத்தான் சுரான் சுப்ரூஹு. அவள் சொல்றா, அந்த தேவி அழகான புருவம் கொண்ட அந்த தேவி தேவர்களை பார்த்து இப்படி கேட்கறா சொல்லி சொல்றா. என்ன கேட்கறா? ஸ்தூய தேத்ரகா, நீங்கள் யாரையாக்கும் ஸ்துதி பண்றேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கேட்கறா.
அப்போ ஷரீர கோஷ தஸ்சாஸ்யாக சமுத்பூதாப்ரவீச்சிவா, அந்த கேட்கப்பட்ட பார்வதி தேவியோட சரீர கோஷத்திலேருந்து ஒரு தேவி வழியில வராளாம். அவள் தான் சிவா. சிவானா சிவா, சிவானா பார்வதி, பார்வதிக்கு தான் சிவா பேரு. ஸோ அந்த பார்வதி தேவி கேட்குறா, அந்த பார்வதி தேவி சரீரத்திலேருந்து இன்னொரு இன்னொருத்தி வரா, அவள் தான் சிவான்னு பேர் அவளுக்கு. அவளுக்கு கௌஷிகி தேவி சொல்லி இன்னொரு பேர் அடுத்த ஸ்லோகத்துல வருது. ஸோ அந்த தேவி வந்து வழியில வரலாம், இந்த சரீர கோஷத்திலேருந்து வழியில வரா.
स्तोत्रं ममैतत् क्रियते शुम्भदैत्यनिराकृतैः देवैः समेतैः समरे निशुम्भेन पराजितैः।
ஸ்தோத்திரம் மமைத்தத் கிரியதே சும்பதைத்திய நிராகிருதைஹி தேவை சமேத்தை சமரே நிசும்பேன பராஜிதைஹி. பார்வதி தேவி கேட்கறா இவாள்கிட்ட. ஸோ உள்ளேந்து வந்த அந்த தேவி அவதான் சிவா சொன்னோம் இல்லையா, அந்த சிவா சொல்றா. இப்போ என்ன சொல்றா? ஸ்தோத்திரம் மமைத்தத் கிரியத்தே. இவ ஸ்தோத்திரம் பண்றது எல்லாரும் யாரையாக்கும் கேட்கறா இல்லையா, அவள் சொல்றா என்னையாக்கும் சொல்லி. யாரு? இந்த உள்ளே அந்த கோஷத்துலேருந்து வந்த தேவி சொல்றா, இவா எல்லாம் என்னையாக்கும் ஸ்தோத்திரம் பண்றா. எதனால ஸ்தோத்திரம் பண்றா? நிராகிருத்தைஹி சும்பதைத்திய நிராகிருத்தைஹி தேவை சமேத்தை சமரே. சமரேனா யுத்தத்துல இவ சும்ப நிசும்பங்கிட்டேந்து என்ன ஆயிடுறா? பராஜிதைஹி, தோத்து போயிடுறா. ஸோ அதனால இவா என்னதான் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த சிவா சொல்லப்பட்ட அந்த தேவி சொல்றாளாம் பார்வதி கிட்டக்க. ஷரீர கோஷாத்யத்தஸ்யாஹ பார்வத்யா நிஸ்ருதாம்பிகா கௌஷிகீதி சமஸ்தேஷு ததோ லோகேஷு கீயதே. ஷரீரகோஷாத்யத்தஸ்யாஹ பார்வத்யா நிஸ்ருதாம்பிகா கௌஷிகீதி சமஸ்தேஷு ததோ லோகேஷு கீயதே. ஸோ அந்த பார்வதியிலேருந்து வந்த தேவி இப்போ சொன்னோம் இல்லையா சிவா சொல்லி, அவளுக்கு இன்னொரு பேர் கௌஷிகின்னு. இந்த கௌஷிகி பேர் தான் ரொம்ப பிரசஸ்தியான பேராம். ஸோ எல்லா லோகத்தையும் லோகத்திலையும் இவளே கௌஷிகின்னு சொல்கிறா சொல்லி சொல்கிறா ரிஷி. ஸோ பார்வதி பை பர்த் எப்படி இருப்பேன்னா கருப்பு கலரு. ஓகே, சிவா நல்லா வெள்ளை கலரு சிவன், பார்வதி கருப்பா. அதனால சிவன் வெள்ளையா இருக்கிறதுனால அப்பப்போ சிவனுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு இதில் இருக்கிறத பார்வதியை பரிகாசமா ஏ காளி அப்படி கூப்பிடுவானா சிவன். அப்படி கூப்பிடுறத காளி கூப்பிட்டா காளினா கருப்பு காம்ப்ளெக்ஷன் இல்லையா, அதனால பார்வதிக்கு கொஞ்சம் அது எப்போதும் ஒரு ஃபீல் ஆகுமா, ஐயோ நம்ம கருப்பாக இருக்கோமே ஒரு அந்த மனசுல எப்போதும் தோணுமா, எப்படியாவது நம்ம வெள்ளையா ஆகணுமே நினச்சிப்பலாம் கா பார்வதி. ஆனால் பார்வதி யாரு சாதா ஸ்திரீ எல்லாம் இல்லையா, அவள் வந்து பராசக்தி. அதனால தன்னோட தபஸ் சக்தினால அவள் தன்னை வெள்ளையாக்கிக்கிறாள். எப்படி? அப்போ பார்வதி என்ன பண்றா, அவளோட சரீர கோஷத்தை உபேட்சிக்கிறா. அதான் சரீர கோஷம்னா தன்னோட அந்த பாம்பெல்லாம் எப்படி அந்த இது விடுறது இல்லையா, ஸ்கின்னை வெளியில ஆக்குமே அந்த மாதிரி. ஸோ தேவியோட சரீரத்துக்குள்ளேருந்து இன்னொரு தேவி வரா, அவள் தான் வெள்ளை நிறமா இருக்கா. ஸோ வெள்ளை நிறமா இருக்கிற அந்த தேவிக்கு கௌரின்னு இன்னொரு பேரு. கௌரினா வெள்ளையா இருக்கப்பட்டவள், காளினா கருப்பா இருக்கிறவள். ஸோ கௌரின்னு பிரசித்தமாகிறா இந்த வெள்ளையா வந்த தேவி. ஸோ அந்த அந்த உபேட்சிச்ச சரீர கோஷத்துல வந்தவள் தான் இந்த கௌஷிகி சொல்லப்பட்டவள்.
ஓகே, ஸோ அவ தான் இன்னொரு இது என்னதுன்னா மகா சரஸ்வதியா அவளை அவளோட அவதாரம் சொல்லி சொல்லுறா. ஸோ இந்த கௌஷிகி தேவி தான் சும்பனை வதம் பண்ணப்பட்ட தேவி. அதனால அந்த கௌஷிகி தேவி என்ன பண்றா, சும்பனை வதம் பண்றதுக்கு வேண்டி அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு வந்து அந்த பார்வதியை அவ அவ பார்க்கறா. ஸோ அந்த பார்வதி தேவி என்ன பண்றா, முன்னால பார்த்தோம் இல்லையா, ஜானவ்யாம் நிருபநந்தனா சொல்லி சொல்றாளே, பார்வதி குளிக்க வரா. ஸோ அந்த கௌஷிகி தேவி தான் வெளியில வரா அவளோட சரீர கோஷத்துலேருந்து. ஸோ பார்வதி அவ குளிச்சு அவ பாட்டுக்கு போயிடுறா. ஸோ அந்த கௌஷிகி தேவி தான் இப்போ சும்பனி சும்பனை வதம் பண்ண போறா. ஓகே, பார்வதியோட ரோல் இங்கே முடிஞ்சு விடுறது. ஸோ கௌஷிகி தேவியா வந்தப்பட்ட அந்த தேவி என்ன பண்றாளாம், ஹிமாலயத்துக்கு போறா. ஸோ ஹிமாலயத்தில் போய் அங்கே ரொம்ப அவள் ரொம்ப அழகு பார்க்கறதுக்கு, அவள் உட்காந்ததுனால ஹிமாலயமே அழகாக இருக்காம். ஸோ அந்த மாதிரி அழகுள்ள தேவி போய் அந்த என்கவுண்டர் பண்ண இந்த சும்பனை நிசும்பனை சொல்லி அவளுக்கு வேண்டி காத்துட்டு அங்கே இருக்கா. ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த தேவி யாரு கௌஷிகி தேவி காத்துட்டு இருக்கிற சமயத்தில் அந்த இடத்துல சும்ப நிசும்பனோட ஆளு சர்வெண்ட்டு சண்டமுண்டன் சொல்லப்பட்டவாறே இவ அனுப்பி விடுறா. ஸோ சண்டமுண்டா வந்து இந்த கௌஷிகி தேவியை பா அந்த ஹிமாலய பர்வதத்தில் பார்க்கறா. ஸோ அழகு எப்படி இருக்கு பார்த்துட்டு அப்படியே அவளுக்கு என்ன பேச பேச்சு மூச்சு வரதில்லை, அந்த மாதிரி அழகு தேவியை பார்க்கறதுக்கு. ஸோ அவள் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அழகெல்லாம் போய் சும்ப நிசும்பனுக்கு போய் சொல்லறா. ஸோ அதுதான் அடுத்த வர ஸ்லோகத்தில் சொல்கிறா இங்கே. தஸ்யா வினிர்கதாயாம் தூ கிருஷ்ணா பூத் சாபி பார்வதி காளிகேதி சமாக்யாதா ஹிமாச்சலகிருதாஸ்ரயா. தஸ்யாம் வினிர்கதாயாம் தூ, தஸ்யாம் அதுக்கப்புறம் இந்த தேவி யாரு, பார்வதி தேவி அங்கேருந்து போயிடுறா. அவள் போன பின்ன கிருஷ்ணா பூத் சாபி பார்வதி, இவள் போன பின்ன இந்த கௌஷிகி சொல்லப்பட்ட தேவி காளிகேதி சமாக்கியாத்தா ஹிமாச்சல கிருதாஸ்ரயா. ஹிமாச்சல ஹிமாச்சலம்னா ஹிமாலயத்துல வந்து இந்த கா யாரு கௌஷிகா தேவி, கௌஷிகி சொல்லப்பட்ட தேவி என்ன பண்றானா இந்த அசுரரை வதம் பண்ணறதுக்கு வேண்டி காத்துண்டு உட்காந்துட்டு இருக்கா. ததோம்பிகாம் பரம் ரூபம் பிப்ராணாம் சுமனோஹரம் ததர்ஷ சண்டோ முண்டஸ்ச பிருத்யௌ சும்பனிசும்பயோஹ. ததோ அம்பிகாம் பரம் ரூபம், அந்த ரூபத்தை பார்க்குற அம்பிகையோட ரூபம் பிப்ராணாம் சுமனோகரம், எப்படி இருக்கலாம் சுமனோகரம், மனோகரம்னால ரொம்ப அழகு, சுமனோகரம்னு அதுக்கு ஈடே இல்லை, அப்படி லோக சுந்தரியா இருக்காளாம் அந்த தேவி. ததர்ஷா பார்க்கறா யாரு, சண்டமுண்டஸ்ச, சண்டனு முண்டனும் பார்க்கறா. இவா யாரு சண்டமுண்டன், பிருத்யோஹோ சும்ப நிசும்பயோஹோ, பிருத்யோனா சர்வெண்ட், யாரோடு சும்பனோடும் நிசும்பனோடும் சர்வெண்ட். ஸோ சும்ப நிசும்பன் தான் நீங்க அசுர ஈஸ்வரா இவ ரெண்டு பேரும். ஸோ இவாளோட சர்வெண்ட்டாக தான் இவ ரெண்டு பேர் வரா சண்டமுண்டர். ஸோ சண்டமுண்டர் ரெண்டு பேருமே இந்த ஹிமாச்சலத்தில் உட்காந்துருக்கிற தேவியை பார்க்குறா. அவளோட அழகு, அந்த அழகோட இதே சொல்ல முடியாது, அந்த மாதிரி அழகாம் தேவி. அதை பார்த்துட்டு இவ சும்ப நிசும்பங்கிட்ட சொல்ல போறா இப்போ. தாப்யாம் சும்பாய சாக்யாதா சாதீவ சுமனோஹரா காப்யாஸ்தே ஸ்திரீ மகாராஜா பாசயந்தி ஹிமாச்சலம் தாப்யாம் சும்பாய சாக்கியாதா சா அதீவ சுமனோஹரா. ஸோ இந்த சண்டமுண்டன் இந்த தேவியை பார்க்கறா, ரொம்ப அழகவள். அந்த அழகா உள்ள தேவியை பார்த்துட்டு நேராக சும்பனி சும்பங்கன்ட்ட போய் ரிப்போர்ட் பண்றா. இப்போ டாபிக் வந்து தேவியை பத்தி சொல்றதா நீங்க. ஸோ தேவியை பத்தி என்ன சொல்றா? ஹே சும்பனி சும்ப ராஜா, நாங்கள் வந்து ஒரு ஸ்திரீயை பார்த்தோம். அவள் எப்படின்னா சுமனோகரா, அவளோட அழகுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது, அந்த மாதிரி அழகு. எப்படி அழகுன்னா அவள் உட்காந்துருக்கா ஹிமாலயத்துல. அவளை உட்கார்ந்த காரணம் ஹிமாலயமே அழகா இருக்கான் பார்க்கறதுக்கு. அத்த அதி சுந்தரியா இருக்கிற ஒரு ஸ்திரீயை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றா. நைவ தாத்ருக் க்வசித்ரூபம் திருஷ்டம் கேனச்சிதுத்தமம் ஞாயதாம் காப்யசௌ தேவி கிருஹ்யதாம் சாசுரேஸ்வர. நைவ தாத்ருக் க்வசித்ரூபம் திருஷ்டம் கேனச்சிதுத்தமம் ஞாயதாம் காப்யசௌ தேவி கிருஹ்யதாம் சாசுரேஸ்வரா. ஸோ இந்த சண்டமுண்டர் வந்து சொல்றா, இது போல உத்தம ரூபம் யாராலையும் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்கிறா. அத்த அழகு, அத்த உத்தமமானவளாம் அவள். ஸோ அத்த உத்தமையானவளை இந்த உலகத்துல எங்கேயுமே கண்டுட்டுலே, அவளை யாருக்கும்னே தெரியாது எங்களுக்கு. அவள் யாரானாலும் சரி, ஓகே, ஞாயத்தாம் காப்பியசௌ தேவி, அவள் யாரானாலும் சரி, கிரகியதாம் சாசுரேஸ்வரா, ஏ அசுரன் அசுர ஈஸ்வரனான சும்ப நிசும்பாதிகளே, அவளை நீங்கள் என்ன பண்ணணும், பாணிகிரகணம் பண்ணுங்கோ. That means அவளை நீங்க கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வாங்கோ, அவள் அத்த அதி மனோகரமா இருக்கா, அந்த மாதிரி ரூபத்தை நாங்கள் கண்டுட்டே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றா. யாரு? சண்டமுண்டர் சும்ப நிசும்பங்கிட்ட வந்து சொல்றா. ஸ்திரீரத்னமதி சார்வங்கி द्योतयन्ति திசஸ்த்விஷா சாது திஷ்டதி தைத்யேந்திர தாம் பவான் திரஷ்டுமர்ஹதி. ஸ்திரீரத்னமதி சார்வங்கி தியோதஹந்தி திசஸ்த்விஷா. ஸோ சண்டமுண்டருங்க என்ன சொல்றா வந்துட்டு, அவள் ஸ்திரீகள்லே ரத்னம். ஓகே, ரத்னம்னா என்னது? ப்ரெஷியஸாக உள்ளது இல்லையா? ஸோ அவள் தான் ஸ்திரீகள்லே ரத்னமா இருக்கிறவள். எப்படி இருக்கா அவள்? சுந்தரமான அங்கம் உள்ளவள். அங்கம்னா அவளோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு. ஒரு இடம் குண்டாவோ ஒல்லியாவோ அப்படி இல்லையா, அவள் ரொம்ப அழகா பர்ஃபெக்டா இருக்காளாம். அந்த மாதிரி அங்கங்கள் உள்ளவள், அவயவங்கள் இருக்கப்பட்ட அந்த தேவி அவள் எப்படி இருக்கா? எல்லா திக்கிலையும் அவளோட காந்தி அப்படி பிரகாசிக்கிறதாம். அந்த மாதிரி காந்தி ஸ்வரூபமா இருக்கா. அப்படி இருக்கிற ஒரு ஸ்திரீ இங்க ஹிமாலயத்துல இருக்கா. ஹே தைத்தியந்திரா, ஹே தைத்தியன், தைத்தியந்திரனா சிவால சும்பனி சும்பனை சொல்றா, நீ கண்டிப்பா அவளை பார்த்தாகணும், அவளை பார்த்தாச்சுன்னா நீ விட மாட்டே, அத்தனை அழகு அவள் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட வந்து சொல்றா இங்க. யானி ரத்னானி மணயோ கஜாஸ்வாதீனி வை பிரபோ த்ரைலோகே து சமஸ்தானி சாம்பிரதம் பாந்தி தே கிருஹே.
யானி ரத்னானி மணையோ கஜாஸ்வா தீனி வை பிரபோ. ஹே பிரபோ, ஏ ராஜாவே, ஹே சும்ப நிசும்பரே, உங்கள்கிட்ட வந்து எதெல்லாம் ரத்னங்கள், என்னெல்லாம் ரத்னங்கள், மணிகள், ஆனை, அஸ்வம், அஸ்வம்னா குதிரை, இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இந்த உலகத்துல மூணு உலகத்திலே இருக்கப்பட்ட ரொம்ப ப்ரிஷியஸா இருக்கிறது அதெல்லாமே இப்போ எங்க இருக்கு? உங்ககிட்ட இருக்கு, சும்ப நிசும்பன்ட்ட இருக்கு. ஏன்னா அவ எல்லாம் இந்த சொர்க்கத்துலேருந்து எல்லாமே எடுத்துன்னு விடுறா இல்லையா, எல்லாம் அவ கஸ்டடியில் ஆயிடுறது. இப்போ எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு சொல்லி சொல்லறா. ஓரோன் தான் சொல்றா. இங்கே வந்து இந்த சும்ப நிசும்பனை பிரேஸ் பண்றா இப்போ. ஸோ நீ உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, அதனால நான் உங்ககிட்ட இல்லாதது என்னது, இந்த ஸ்திரீ ரத்னம் சொல்லப்பட்ட அந்த தேவி அவ தான் உங்ககிட்ட இல்லை, அதனால எப்படியாவது நீ அவளை அடைய பாரு சொல்லி அவ சொல்லி காட்டுறா, உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு, எது உங்ககிட்ட இல்லை சொல்லி. ஸோ அப்படி கம்பேர் பண்ணி பண்ணி சொல்லிட்டு வருவா இப்போ. ஐராவத சமானீதோ கஜரத்னம் புரந்தராத் பாரிஜாத தருச்சாயம் ததைவோச்சை ஸ்ரவாஹயஹ. ஐராவத சமானீதோ கஜரத்னம் புரந்தராத். வேற என்னெல்லாம் சொல்றா? உங்ககிட்ட ஐராவதம், என்ன ஐராவதம்னா என்னது? கஜத்திலே ரத்னம். ஓகே, கஜரத்னமா இருக்கிற ஐராவதம் இந்திரனோட வெள்ள ஆணை, அந்த ஆணை உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்திரலோகத்துல சொர்க்கத்துல இருக்கப்பட்ட பாரிஜாத்த விருட்சம், விருட்சத்திலே வந்து ரத்னமா இருக்கிறது விருட்சரத்னம் பாரிஜாத்தம். ஸோ பாரிஜாத்தம் உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி ஹயரத்னம், ஹயம்னா குதிரை, குதிரைகள்ல ரத்னமானது உச்சை ஸ்ரவஸ் சொல்லி அந்த குதிரை பேரு, அது பறக்கிற குதிரை, அதுக்கு விங்ஸ் எல்லாம் உண்டு, அந்த குதிரையும் உங்ககிட்ட இருக்கு, எல்லாமே உன்னோட கஸ்டடியில இருக்கு சொல்லி சொல்லறா. விமானம் ஹம்ச சம்யுக்தம் ஏதத் திஷ்டதி தேங்கணே ரத்னபூதமிஹானீதம் யதாசீத் வேதசோத்புதம். விமானம் ஹம்ச சம்யுக்தம் ஏதத் திஷ்டதி தேங்கணே. ஸோ வேற என்ன இருக்கு உங்ககிட்ட? விமானம், விமானத்திலே ரத்னம், ரதத்துல உள்ள ரத்னம். ஓகே, ரதரத்னமான ஹம்ச விமானம், அந்த பிரம்மாவோடு, அதுவும் உங்ககிட்ட இருக்கு. ஸோ எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. அதனால அந்த ஸ்திரீ ரத்னமான அந்த ஸ்திரீ மாத்திரம் உங்ககிட்ட இல்லை, அதனால நீ என்ன பண்ணு, அந்த ஸ்திரீயை அடையறதுக்கு பாரு சொல்லி சொல்றா. நிதிரேஷ மகாபத்மஹ சமானீதோ தனேஸ்வராத் கிஞ்சல்கினீம் ததௌ சாத்பிஹ மாலாமம்லான பங்கஜாம். நிதிரேஷ மகாபத்மஹ சமானீதோ தனேஸ்வராத். நிதிகள்ல நவநிதி சொல்றோம் இல்லையா, நவநிதி, ஒன்பது நிதி உண்டு. அதுல ரொம்ப விசேஷமான நிதி தான் மகாபத்மம் சொல்லப்பட்ட நிதி. ஸோ ஒன்பது நிதியும் உங்ககிட்ட இருக்கு. அது குபேரனோடு, நிதினா குபேரனோடு. ஸோ குபேரனோடு அந்த நவநிதியில விசேஷமான மகாபத்மம் சொல்லப்பட்ட நிதியும் நீ வச்சுட்டு இருக்க, அதுவும் உன்னோட கஸ்டடியில இருக்கு. அதே மாதிரி சமுத்திர ராஜாவோடு, சமுத்திர ராஜாவோட கிஞ்சல்கனியும் ததௌ சாத்பிஹி மாலாம் அம்லான பங்கஜாம். சமுத்திர ராஜா கிட்டேருந்து ஒரு மாலை எடுத்து எடுத்துட்டு இருக்கான். அது எப்படித்த மாலை? ஒரு தாமரை மாலை. தாமரை மாலைன்னா வேகம் வாடி போயிடும் இல்லையா, இது வாடாத்த மாலையாம். அந்த அந்த மாலைக்கு பேர் தான் கிஞ்சல்கினி. ஸோ கிஞ்சல்கினி சொல்லப்பட்ட வாடாத்த மாலையும் உங்ககிட்ட இருக்கே, நீ என்ன பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறா. சத்ரம் தே வாருணம் கேஹே காஞ்சனஸ்ராவி திஷ்டதி ததாயம் ஸ்யந்தனவரோ யः புராசீத் பிரஜாபதேஹ. சத்திரம் தே வாருணம் கேஹே காஞ்சன ஸ்ராவி திஷ்டதி. ஸோ வருணனோட கொடை, சத்திரம்னா கொடை, அம்ப்ரெல்லா. அந்த கொடை வந்து சொர்ணமாத்துல உண்டாக்கின கொடை. அதில் வந்து அந்த கொடையிலேருந்து சொர்ணம் ஒழுகுமாம். காஞ்சனானா சொர்ணம், ஸ்ராவி திஷ்டதி அந்த கொடையிலேருந்து அப்படியே சொர்ணம் ஒழுகி வருவான். அந்த கொடையும் உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி ரதத்திலே வச்ச சிரேஷ்டமான ரதம், பிரஜாபதியோட ரஜமா ரதமான அந்த ரத்ன ரதம் வந்து அதுவும் உன்னோட கஸ்டடியில இருக்கு, உன்னோட அண்டர்ல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றா. ததாயம் செந்தனவரோ எஃப் புராசித் பிரஜாபதேஹே, பிரஜாபதியோடு ரதம், ரத்ன ரதமான அந்த ரதம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றா. மிருத்யோருத்கிராந்திதா நாம சக்திரீஷத்வயா ஹ்ருதா பாஷசலிலராஜஸ்ய भ्रातुस्तव परिग्रहे. மிருத்யோருத்கிராந்திதா நாம சக்திரீஷ துவயா ஹ்ருதா. மிருத்யோ மிருத்யோனாரு மிருத்யு தரப்பட்டவன் யாரு? யமன். ஸோ யம பகவானோட வேல் உத்கிராந்தின்னு அதுக்கு பேர். அந்த உத் உத்கிராந்தி சொல்லப்பட்ட வேலும் உங்ககிட்ட இருக்கு, உன்னோட கஸ்டடியில இருக்கு. அதே மாதிரி சலில ராஜஸ்யா, சலிலன்னா வருணன். ஓகே, வருண ராஜாவோட அவனோட ஆயுதம் எது? பாசக்கயிறு. ஓகே, அந்த பாசம் சொல்லப்பட்ட பாசக்கயிறு அதுவும் உங்ககிட்டக்கே இருக்கு. அதே மாதிரி பாசசலில ராஜஸ்யா பிராதுஸ்தவ பரிகிரகே, அது மாதிரி இந்த சும்பன், இது சும்பங்கிட்ட சொன்னா நிசும்பனான உன்னோட தம்பியோட கஸ்டடியில இந்த சலில ராஜா வருணராஜாவோட பாசக்கயிறு உன்னோட தம்பியான நிசும்பங்கிட்ட இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றா. நிசும்பஸ்யாப்திஜாதாश्च சமஸ்தா ரத்னஜாதயः வக்னிரபி ததௌ துப்யம் அக்னிசௌச்சே ச வாசசி. நிசும்பஸ்யாப்திஜாதாश्च சமஸ்தா ரத்னஜாதயः வக்னிரபி ததௌ துப்யம் அக்னிசௌச்சே ச வாசசி. ஸோ நிசும்பனோட கையில சமுத்திரத்திலேருந்து உண்டான சகல ரத்னங்களும் இருக்கு, எல்லாம் அவனோட கஸ்டடியில ஆயாச்சு இப்போ. அதே போல அக்னி தேவன், ஓகே, அக்னி வந்து ரெண்டு வஸ்திரங்களை கொடுத்துருக்கானா, கொடுத்துருக்கானா அவெல்லாம் எடுத்துட்டு இருக்கான் அந்த வஸ்திரம் எல்லாம். அந்த வஸ்திரம் எது? இப்போ நம்ம வேஷ்டி மேல் மேலே போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு வச்சுங்கோ. ஸோ அந்த வேஷ்டி உத்தரியம். ஸோ அது எப்படின்னா அக்னியில போட்டாலும் அது வந்து எரிஞ்சு போகாது, அதில் சுத்தமாயிடுமாம் அந்த வஸ்திரம். நம்ம உடுத்தின்னு தோக்கேண்டா, அக்னியில போட்டாலே அது எரியாதக்கே அப்படியே சுத்தம் தோச்சா மாதிரி ஆயிடுமா. ஃபயர் ப்ரூஃப் வச்சுங்கோ. அந்த மாதிரி ரெண்டு வஸ்திரம் அக்னி கிட்டேருந்து எடுத்த வஸ்திரம் கூடி உங்ககிட்ட இருக்கு இல்லையா சொல்லி சொல்றான். ஏவம் தைத்யேந்திர ரத்னானி சமஸ்தான்யாக்ருதானி தே ஸ்ரீரத்னமேஷா கல்யாணி த்வயா கஸ்மான்ன கிருஹ்யதே.
ஏவம் தைத்யேந்திர ரத்னானி சமஸ்தான்யாஹிருதானி தே. சொல்றா, இந்த மாதிரி உள்ள எல்லா ரத்னங்களும் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு, உங்களோட அண்டர்ல இருக்கு. ஆனா ஸ்திரீ ரத்னம் சொல்லப்பட்ட அந்த ஒரே ஒரு ரத்னம் மாத்திரம் உங்கள்கிட்ட இல்லை. அப்படி யாராக்கும் ஸ்ரீரத்னம் சொல்லப்பட்ட அந்த தேவி மங்கள சுவாவம் உள்ளவள், ரொம்ப நல்ல சத்துவ குணம் உள்ள அந்த தேவி, அவளை மாத்திரம் நீ ஏன் சொந்தமாக்காதக்கு இருக்காய்? அப்பதானே நீ பூர்ணமாவாய் அப்படி கேட்கிறா இல்லையா? எல்லாம் இருந்தா தானே நீ பூர்ணமா. ஸ்ரீரத்னமேஷா கல்யாணி, அவள் வந்து உங்ககிட்ட வந்து சேர்ந்தா தான் நீ பூர்ணமா ஆவாய். அதனால அவளையே நீ சொந்தமாக்காதக்கு இருக்காய், உங்ககிட்ட உனக்கு யோக்கியதை இல்லையா அவளை சொந்தமாக்குறதுக்கு? உங்ககிட்ட எல்லாமே இருக்கே, எதுவும் இல்லா இல்லை சொல்ல முடியாது. எல்லா சகலதும் எல்லாம் அந்த உலகத்தில் உள்ள எல்லா ரத்னங்களும் எல்லாம் நல்ல நல்ல பொருளும் உங்ககிட்ட இருக்கு. ஆனா இவள் மாத்திரம் இல்லை. அதனால இவளை நீ எப்படியாவது உன்னோட உனக்கு ஆக்கிக்கோ சொல்லி இவளை ஏத்தி விடுறா, பிரலோபிக்கிறா. ஓகே, அந்த மாதிரி சொல்லி சொல்லி இந்த சும்பனை நிசும்பனை ஏத்தி விடுறா. ரிஷிருவாச்ச நிஷம்யேதி வச்ச சும்பஹ சததா சண்டமுண்டயோஹ பிரேஷயாமாச சுக்ரீவம் தூதம் தேவ்யா மகாசுரம். ரிஷி சொல்லறா, என்ன சொல்றா? நிஷம்யேதி வச்ச சும்பஹ சததா சண்டமுண்டயோஹோ பிரேஷயாமாச சுக்ரீவம் தூதம் தேவ்யா மகாசுரம். ரிஷி சொல்றா, இந்த சும்ப நிசும்பன் இவா சண்டமுண்டன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறா. அப்போ அவளுக்கே தோணுறது இவ சொல்றது கரெக்ட், எல்லாமே உலகத்தில் உள்ள சகலதும் நம்மள்கிட்ட இருக்கு, இவ சொல்லப்பட்ட அந்த ஸ்திரீ மாத்திரம் இல்லையே, எப்படியாவது அவளை அடையணும். எப்படி போய் அடையிறது? அதனால அவன் தூத்தன், தூத்தன்னா ஒரு மெசஞ்சர், அவன் பேர் தான் சுக்ரீவன் சொல்லப்பட்டான். ராமாயணம் வரப்பட்ட சுக்ரீவன் அல்ல, இது வேற சுக்ரீவன். இந்த சுக்ரீவன் சொல்லப்பட்ட அந்த தூத்தனை தேவி கிட்டக்க அனுப்புறா, ஒரு மெசேஜை சொல்லி அனுப்புறா. இப்போ ஸோ அந்த மெசேஜை கொண்டு இந்த சுக்ரீவன் சொல்லப்பட்ட தூத்தன் என்ன பண்றான், நேரா தேவியை போய் பார்க்கறான். இப்போ இதி சேதி ச வக்தவ்யா சா கத்வா வச்சனான் மம யதா சாப்யேதி சம்பிரீத்யா ததா காரியம் த்வயா லகு. இதி சேதி ச வக்தவ்யா, நான் இப்போ என்ன சொல்லி தந்தேன் அதே மாதிரி, இதி சேதி நான் எப்படி சொல்லி தந்தேன் அதே மாதிரி, சாகத்வா வச்சனான் மமா, சா அவளை போய் பார்த்து அங்கே போய் வச்சனான் மமா நான் என்னெல்லாம் சொன்னேன் அதெல்லாம் அவகிட்ட நீ சொல்லணும். எப்படி சொல்லணும்? யதா சாபியேதி சம்பிரீத்தியா ததா காரியம் தொயா லகு. அவகிட்ட தேசப்பட்டுண்டோ கத்திண்டோ அந்த மாதிரி சொல்லப்படாது. எப்படி சொல்லணும்? சௌமியமா அவளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சொல்லணுமா. அந்த மாதிரி நீ அவகிட்ட போய் நான் என்னெல்லாம் சொன்னேன் அதே மாதிரி சௌமியமா அவளுக்கு கை கைகாரியம் எல்லாம் நீ பண்ணு, அவளெல்லாம் பண்ணி விட்டு நீ எல்லாம் சொல்லு அவகிட்ட, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாம் சொல்லு, என்னை பத்தி எல்லாம் சொல்லு. ஸோ என்னோட மகிமையெல்லாம் அவளுக்கு சொல்லி புரிய வை. ஸோ அதை கேட்டு அவளை எங்கிட்ட வரணும், அந்த மாதிரி நீ சொல்லணும்னு சொல்லி. ஸோ இந்த லோகத்துல வந்து அவளுக்கு யோக்கியமான ஒரு ஹஸ்பண்ட், ஒரு கணவன்னா அது இந்த ச சும்ப நிசும்பன் தான் அப்படின்னு அவளுக்கு தெரியணும். அந்த மாதிரி நான் சொன்னதெல்லாம் போய் நீ அங்கே சொல்லு சொல்லி இந்த சுக்ரீவனை அனுப்பி வைக்கிறான். யாரு? சும்ப நிசும்பன்.
स तत्र गत्वा यत्रास्ते शैलो देशेति शोभने सा देवी तां ततः प्राह श्लक्ष्णं मधुरया गिरा. சதத்ர கத்வா யத்ராஸ்தே ஷைலோ தேசேதி சோபனே. ஸோ சுக்ரீவன் சொல்லப்பட்ட அந்த தூதன் தேவியை பார்த்துன்னு போறான். இப்போ இங்கே நேராக ஹிமாலயத்துக்கு போறானாம். ஹிமாலயத்தை பார்த்து போய் அங்கே தேவியை பார்க்கறான். பார்த்துட்டு சா தேவி தாம் தத பிராஹா, அவன் சொன்ன மாதிரி சும்ப நிசுமன் எப்படி சொல்லியிருப்பா, அந்த சுந்தரியான தேவியை பார்த்தா அவகிட்ட ரொம்ப மிருது பாஷையில பேசணும், சௌமியமா நீ பேசணும், மதுரமா பேசணும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி அவ சொன்ன மாதிரி ஸ்லக்ஷ்ணம் மதுரையாகிறா, ரொம்ப இதா கைண்டா அவகிட்ட பேசி அவளை பத்தி எல்லாம் சொல்ல போறான். ஸோ இப்போ தூதன் சொல்லப்பட்ட இது வரப்போறது அடுத்தது.